வணக்கம் நேயர்களே, டிவில்ஸ் கிச்சன் எப்படி குணா கேவானது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிவில்ஸ் கிச்சன் குணா கேவானது எப்படி, உண்மையிலேயே குணா கேவ் அவ்வளோ ஆபத்தானதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆங்கிலேய வனத்துறை அதிகாரி தான் இந்த குகையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காரு. கடல் மட்டத்திலேருந்து சுமார் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது அடி உயரத்தில் ஆபத்தான பள்ளத்தாக்குகளுக்கு இடையில வந்து இந்த குகை அமைஞ்சிருக்கு. இந்த இருண்ட குகைக்குள்ளே போனவங்க பல பேர் காணாமல் போயிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் இந்த குகையில் வந்துட்டு ராட்சச வவ்வாலோட சவுண்ட் வந்து எப்பவும் கேட்டுட்டு இருக்கிறதுனாலையும் இந்த குகையை வந்து சாத்தானின் கல்லறை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. மகாபாரதம் காலகட்டத்தில் பாண்டவர்கள் இங்கே வந்து தங்கி இருந்து சமைச்சு சாப்பிட்டதாகவும் ஒரு கருத்துக்கள் நிலவுறதுனால இது வந்து இது வந்து சாத்தான்களின் கல்லறை, ஈவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டும் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல கமலஹாசன் நடித்த குணாங்கிற படம் வெளியே எடுத்து வெளியானதுனால ஹிட்டானதுனால இந்த இடத்துக்கு வந்து குணா கேவ் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றி வச்சுருந்துருக்காங்க. அப்படி ஆபத்து நிறைந்த இந்த குகையில் தப்பித்தவறி விழுந்தவங்களில் சுமார் ஒரு பதிமூணு பேர் இறந்துள்ளதாக வந்து அரசாங்க புள்ளி விவரம் சொல்லுது. அது போய் அதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்து மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குகைக்குள்ளே எண்பது அடி ஆழத்தில் சிக்கிக்கொண்ட ஒரு கேரளா மாநிலத்தை சேர்ந்த சுபாஷ் அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்களால் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த குகைக்குள்ளே விழுந்து உயிருடன் மீண்ட ஒரு சிலரில் வந்துட்டு இவரும் அடங்குவார்னு சொல்லலாம். இந்த கதையை மையப்படுத்தி தான் சமீபத்தில் வெளியான manjumal boys அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. நன்றி நேயர்களே.